அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜனனி. இது உங்கள் தமிழருவி. தாய் வழி மற்றும் தந்தை வழி சமூக முறை குறித்து நான் சிந்திக்கும் கருத்துக்களை இந்த காணொலியில் காணலாம். சங்க காலத்திலெல்லாம் தாய் வழி சமூக முறையை தான் தமிழர்களாகிய நாம் கடைபிடித்தோம். அதில் பெண்களின் பெயர்களை தழுவியே குல தொடர்ச்சியை கூறினோம். இவனது மகன், இவனது மகள் என்று இப்பொழுது சொல்கிறோம். ஆனால் அப்பொழுது எல்லாம் இவளது மகள், இவளது மகன் என்றுதான் கூறினோம். பெண்கள் தான் சொத்து வளம் என்று எல்லாத்தையும் பார்த்து கொண்டனர். பெண்கள் திருமணத்திற்கு பிறகும் தனது வீட்டிலேயே வாழ்ந்தனர். கணவன் தான் மனைவியின் வீட்டிற்கு வந்து மனைவியுடன் வாழ்ந்தான். அதாவது பெண்கள் தான் வீட்டையும் நாட்டையும் ஆண்டனர். அத்தகைய சிறப்பு வாய்ந்தனர் பெண்கள் என்று அந்த காலகட்டத்திலேயே நம்மளுக்கு தெரிகிறது. இதற்கு சான்றாக பதிற்று பத்து மற்றும் குறுந்தொகையில் பாடல்களும் உள்ளது. குறுந்தொகையில் உள்ள இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது பாடலில் பெண் வழி சமூக முறை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. பெண் வழி சமூக முறையாக இருக்கும் பொழுது பெண்கள் ஆண்களை அடிமைப்படுத்தவில்லை. பெண்கள் தங்களது தலைமுறையை தூக்கி நிறுத்தினர். ஆனால் இன்று தந்தை வழி சமூக முறையாக மாறிவிட்ட போது பெண்களை பல வீடுகளில் அடிமைதான் படுத்துகிறார்கள். நான் எல்லாரையும் கூறவில்லை, ஆனால் சிலர் இன்றும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தமிழகத்தில் இப்பொழுதும் நடக்கும் வரதட்சணை கொடுமைகள் முதலானவற்றை காணும் பொழுது நமக்கு தெளிவாக இது புரிகிறது. இல்லை, தாய் வழி சமூக முறையாக இருக்கும் பொழுது வீடும் வளர்ந்தது, நாடும் வளர்ந்தது. ஆனால் தந்தை வழி சமூக முறையாக மாறிய போது சமூகம் அழிந்து கொண்டுதான் போகிறது. அதாவது பெண்கள் தான் நாட்டின் கண்கள், பெண்கள் தான் படிக்க வேண்டும், பெண்ணாய் பிறந்திடவே மாதவம் செய்திட வேண்டும் என்றெல்லாம் கூறும் இதே சமூகம்தான் நீ பெண், நீ இதை செய்யக்கூடாது, ஆண் தான் செய்ய வேண்டும், ஆண் தான் குடும்ப தலைவன், ஆண் தான் எல்லாம் என்று ஆணாதிக்கமாகவும் பேசுகிறது. எல்லா இடங்களிலும் இது இல்லை என்றாலும் இன்னும் சில இடங்களில் இப்படிதான் இருக்கிறது என்பதை நான் ஆணித்தரமாக கூறுகிறேன். தாய் வழி சமூக முறையாக இருந்த பொழுது சமூகமும் தலைமுறையும் வளர்ந்து கொண்டே இருந்தது. ஆனால் தந்தை வழி சமூக முறையாக மாறிய பொழுது தலைமுறையும் சமூகமும் அழிந்து கொண்டிருக்கிறது என்று நான் நினைக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த காணொளி முழுவதும் என் கருத்துதான் மட்டுமே, இது யாரையும் பாதிக்கப்படும் கருத்தாக பதிவாக இருக்காது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.